ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம். ஸோ எப்போதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் செஞ்சு தான் வந்து சேர்ந்து எல்லாருமே ஒரு இடத்துல வச்சு சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ஹோட்டலில் போய் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுக்கறி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ இங்கே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்க அங்கே போய் என்னெல்லாம் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போதுமே நம்ம வீட்டில் சாப்பிடும்போது பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்காது. நம்ம வந்து லைட்டாக தான் எப்போதுமே எடுத்துக்குவோம். பட் இன்றைக்கி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஹெவியாக தான் போச்சு. என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பூரி, கிழங்கு, அதுக்கப்புறம் பரோட்டா, சட்டிக்கறி, ஆப்பம், ஆம்லெட்டு, காஃபி, டீ அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் வந்து எங்களால் சாப்பிட முடியாததாக சாப்பிட்டோம். பட் எல்லாமே நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். எல்லாத்தையுமே மிச்சம் வைக்காத. டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. பட் ஆப்பம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, பாக்கி எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ நாங்கள் சாப்பிட்டது மட்டும் இல்லாத அங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும்னு தான் சொல்லலாம். மாஷால்லா மாஷால்லா, இந்த மாதிரி வந்து இப்படி போய் ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணிட்டு வர்றதே பெரிய விஷயம்தான். எப்போதுமே இந்த மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல் எங்களோட எல்லாரோட ஆசையுமே. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே துவா செய்யுங்க, நாங்கள் எல்லாரும் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஒரு பத்து பதினோரு ஃபேமிலி கிட்ட நாங்கள் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு ஒரு இடத்துல போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அந்த இடம் எதுன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஜிம்முக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு பதினோரு பேர், வெறும் லேடிஸ் மட்டும்தான், சின்ன பசங்களை மட்டும் அழைச்சிட்டு வந்தாச்சு. பெரிய பசங்கள்லாம் வரல, வெறும் சின்ன சின்ன பசங்களை மட்டும் அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்துட்டு ஆளுக்கு ஒவ்வொரு டிஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம். மாஷால்லா, ஒரு பஃபைலெல்லாம் இருக்கும்போது எவ்வளோ டிஷ் இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இந்த பார்ட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு. என்ன என்னெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். சாலடு, பன்னீர் சிக்கன்லாம் போட்டு சாலடு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்கன் ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக ஆயிடுச்சு, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் பட்டர் மசாலா செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம்.
chicken cutlet, chicken fry, beef sukka, prawn curry, அதுக்கப்புறம் வந்து முப்பத்தஞ்சு பரோட்டா வந்து நாங்கள் கடையில் ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் தான் வந்து வச்சு சாப்பிட்டோம். லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் அதை வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னாக்கா பேசிகிட்டு இருந்ததுலேயே பார்த்திங்கன்னா பிஸியாக போயிடுச்சு. நம்ம இந்தியாவில் இருந்தோம் அப்படின்னாக்கா நிறைய அந்த கல்யாணம் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். பட் இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான் உண்டு. இந்த மாதிரி நீங்களும் கல்ஃபில் இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு கூடலாம் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. மாஷா அல்லாஹ் அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்ட்டி வந்து இப்படி தான் போச்சு. எங்களுக்காக எல்லாருமே துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.